அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாத்தாவுக்கும் ஒரு பேரனுக்கும் இடையே உள்ள ஒரு சிறுகதை பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாழ்க்கையில் நடக்கிற பல விஷயங்களை இதில் சுட்டி காட்டினதா இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழர்கள் தங்கள் மொழியை ஒரு மொழியாக கருதவில்லை என் அன்பு சொந்தங்களே. தமிழர்கள் தங்கள் மொழியை உயிரென போற்றினார். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிர்.
முதலாவதா வந்து ஒரு ஊர்ல ஒரு தாத்தாவும் ஒரு பேரனும் வசிக்கிறாங்க. அந்த தாத்தாவுக்கு வந்து பல சொத்துக்கள் இருக்கு. சொத்துக்கள் அப்படின்னா நிலம், பணம், நிறுவனம், பல காரு, தோட்டம் எல்லாமே அவ்வளோ சொத்துக்கள் இருக்கு தாத்தாவுக்கு. தாத்தாவுக்கு அடுத்து அந்த சொத்தெல்லாம் பார்த்துக்க போறது பேரன் மட்டும்தான். தாத்தாவுக்கு அடுத்து அந்த சொத்தெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா பேரனுக்கு வந்துடும். தாத்தாவுக்கு அப்புறம் அந்த சொத்து எல்லாமே பேரனுக்கு வந்துடும். ஆனா பேரன் எப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே தெரியாத மாதிரி, உலகமே அறியாத மாதிரி, ரொம்ப ஏமாளியா, சொல்லப்போனா ஒரு கோமாளியா, வெகுளித்தனமா, எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கான் பேரன். ஸோ இதை நினைச்சு தாத்தா ரொம்ப ஃபீல் பண்றாரு. என்ன நமக்கு அப்புறம் எல்லா சொத்தையும் பேரன் தானே பார்த்துக்க போறான், ஏன் இப்படி வெகுளித்தனமா இருக்கான், இப்படி இருந்தா எப்படி அந்த சொத்தெல்லாம் மேனேஜ் பண்ணுவான் அவன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஃபீல் பண்ணிட்டு ஒரு இரவு 8 மணிக்கு அவங்க உணவு அருந்திடுவாங்க, தாத்தாவும் பேரனும். உணவு அருந்திட்டு பேரன் போய் நேரமா தூங்கிட்டான். தூங்கிட்டு தாத்தா வந்து தூக்கம் வராம இதுவே நினைச்சிட்டு இருக்காரு. நினைச்சிட்டு வீட்டுக்கு வெளியே வந்து நிக்கிறாரு. அவர் அவங்க வசிக்கிற பகுதினா ஒரு மலைப்பகுதி. மலைப்பகுதி கீழே தான் அவங்க வீடு இருக்கு. அங்கதான் வசிக்கிறாங்க அவங்க. பல சொத்துக்கள் இருக்கு அவங்களுக்கு. தாத்தா வந்து அந்த மலையை பார்த்துக்கிட்டே யோசிச்சுட்டே இருக்காரு. தாத்தா யோசிச்சுட்டே இருக்காரு, எப்படி நம்ம பேரனை ஒரு அறிவாளியா மாத்துறது, ஒரு தன்னம்பிக்கையானவனா, ஒரு தைரியமானவனா, அன்பானவனா, பண்பானவனா, அறிவானவனா எப்படி மாத்துறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு தாத்தா. திடீர்னு தாத்தாவுக்கு ஒரு யோசனை வருது. அந்த மலையை பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருக்காருல்ல, திடீர்னு தாத்தாவுக்கு ஒரு யோசனை வருது. என்ன யோசனை அப்படின்னா, அப்புறமா வந்து தாத்தாவுக்கு ஒரு யோசனை வருது. என்ன யோசனை அப்படின்னா, நம்ம பேரனை வந்து இரவுல வந்து இந்த மலைக்கு அனுப்புனா அவனுக்கு ஒரு தைரியம் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா என்ன பண்றாருன்னா, இதே நினைச்சு மறுபடியும் ஊருக்கு போய் தூங்கிடுறாரு. அடுத்த நாள் காலையில பேரனை கூப்பிடுறாரு, இங்க வாடா சாமின்னு சொல்லிட்டு. சொல்லுங்க தாத்தா அப்படின்னு சொல்லி பேரன் சொல்றான். இந்த மாதிரி இன்னைக்கு நைட்டு வந்து நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மலைக்கு போகணும், போனாதான் சொத்தெல்லாம் உனக்கு வரும், உனக்கு நான் எழுதி வைப்பேன், இல்லைன்னா நான் சொத்தெல்லாம் தூக்கி ஊர் மக்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்றாரு. பேரன் என்ன பண்றான்னா, சரி தாத்தா சொல்றாரு, சொத்து வேற வரப்போகுது, சரி நம்ம ஏதோ செய்வோம்னு சொல்லிட்டு இங்கிருந்து மலைக்கு போறது தானே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி பேரனும் அசால்ட்டா நினைச்சிட்டு விட்டுறான். சரி விட்டுறான். பகலெல்லாம் அப்படியே ஓடிடுது. நைட் இரவு வந்துருது. இரவு 8 மணி இருக்கும். நல்லா இருட்டா இருக்கு. அந்த மலைப்பகுதி ஃபுல்லாமே இருட்டா இருக்கு. இருட்டா இருக்கிற வேலையில தாத்தா என்ன பண்றாரு அப்படின்னா, பெரிய மின் விளக்கெல்லாம் இல்லை, பேட்டரி இருக்குல்ல அதெல்லாம் இல்லை, சும்மா ஒரு கேண்டில் மாதிரி இப்படி பிடிச்சிட்டு போவாங்களே அந்த காலத்துலாம் பார்த்துருக்கீங்கல்ல, இப்படி பிடிச்சிட்டு அந்த சீமனை விளக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விளக்கு தான். அந்த விளக்கை பேரங்கையில கொடுத்துடுறாரு. இவர் இவ்வளோ பெரிய பணக்காரர் ஒரு காரை கொடுத்துட்டு இருக்கலாம், ஒரு வண்டியை கொடுத்துட்டு இருக்கலாம், இல்லை ஒரு டிராக்டர், இல்லை 4x4 காரை கூட கொடுத்துட்டு இருக்கலாம். இவ்வளோ பெரிய பணக்காரரு. ஆனால் ஒரு விளக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காரு. அந்த விளக்கு தான் எரியுது, அது வந்து வெளிச்சம், அந்த விளக்குல இருந்து வர வெளிச்சம் மட்டும்தான், விளக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காரு. அந்த விளக்குல இருந்து வர வெளிச்சம், அந்த கீழே வந்து சிலிண்டர் கேஸ் எரியுது. ஒரு விளக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காரு. அதை இப்படி கையில பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கான். அந்த விளக்குல இருந்து வர வெளிச்சம் மட்டும்தான் இருக்கும். அது ஒரு 5 அடி டிஸ்டன்ஸ் கூட தான் அந்த வெளிச்சமே படும். ஆனா மலை இருக்கு, ஒரு கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த மலையே இருக்கு. அந்த மலை உச்சிக்கெல்லாம் போகணுன்ட்டு இல்லை, மலை அடிவாரத்துக்கு போனாலே போதும் தாத்தா சொல்றாரு. இதை கேட்ட பேரன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டான். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, மலை இருக்கிறது அங்க, வீடு இருக்கிறது இங்க, ரெண்டுத்துக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரத்தில் ரீச் ஆயிடலாம். 4 கிலோமீட்டர். ஏன்னா காட்டு பகுதி, பொறுமையா போகணும், பார்த்து போகணும். இவங்கிட்ட இருக்கிற விளக்கு மட்டும்தான் பார்த்து போகணும். கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் 2 மணி நேரத்தில் ரீச் ஆயிடலாம். பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த வீட்டுல இருக்கிற வெளிச்சம் வீடு வரைக்கும் தான் இருக்கும். அந்த மலை இருக்கிறது அந்த இருட்டுல வந்து அந்த மலை மட்டும் பெருசா தெரியும், நிழல் மாதிரி தெரியும். ஆனா இடையில இருக்கிற அந்த காட்டு பகுதியில் இருக்கிற வெளிச்சமே இருக்காது. என் கையில் இருக்கிற அந்த விளக்கு மட்டும்தான், பேரங்கையில் இருக்கிற விளக்கு மட்டும்தான், அதை வச்சுதான் போய் ஆகணும். அப்புறமா பேரன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, அந்த விளக்கு எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா போறான். வீட்டை விட்டு 10 அடி தான் தள்ளி போயிருப்பான். அதுக்குள்ள அவனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. என்ன பயம் அப்படின்னா, மலை அங்க இருக்கு, நம்ம இங்க இருக்கோம், மலை வரைக்குமே வெளிச்சம் தெரியல, வெளிச்சம் இல்லாம இருட்டா இருக்கு, கையில ஒரே விளக்கு தான் இருக்கு, இது 5 அடிக்கு தான் விழுகுது, ஆனா மலை அங்க இருக்கு, அது வரைக்கும் வெளிச்சம் தெரியலையே, எப்படி போறது அப்படின்னு சொல்லி அதே இடத்துல நின்ட்டான். விடியற வரைக்கும் அதே இடத்துல நின்ட்டான். காலையில தாத்தா வந்து பாக்குறாரு, ஏன்டா பேர போவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல தாத்தா நான் போகல, ஏன்னா வெளிச்சம் அந்த மலை வரைக்கும் அடிக்க மாட்டேங்குது, இந்த விளக்குல வெறும் 5 அடி டிஸ்டன்ஸ்ல தான் வெளிச்சம் அடிக்குது, நான் எப்படி போறது, அந்த மலை வரைக்கும் வெளிச்சம் தெரிஞ்சாதான் நான் போக முடியும் அப்படின்னு சொல்லி பேரனும் முழிச்சுட்டு நின்னுட்டே இருக்கா. தாத்தா சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு சொல்றாரு, இன்னைக்கு இரவு உன் கூட நானும் வரேன், 2 பேரும் சேர்ந்தே போவோம். சரி தாத்தா, நம்ம ஏதாவது கார்ல போக போறோமா, இல்ல ஏதாவது பெரிய டார்ச் எடுத்து தர போறீங்களான்னு சொல்லி தாத்தாட்ட பேரன் கேட்கிறான். இல்ல, இதே விளக்கு தான், இந்த விளக்கு வச்சுட்டு தான் நம்ம போக போறோம் அந்த மலைக்கு அப்படின்னு சொல்லி தாத்தாவும் சொல்றாரு. சிரிச்சுக்கிட்டு இன்னைக்கு தாத்தா எப்படி போக போறேன்னு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி பேரனும் போயிடுறான். அன்னைக்கு பகலும் அதே மாதிரி ஓடிடுது. இரவு 8 மணிக்கு மேல ஆயிடுது. 2 பேரும் சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டு அதே மாதிரி விளக்கு எடுத்துட்டாரு தாத்தா. பேரனும் வந்துட்டான். வந்துட்டு 2 பேர் போறாங்க. அதே மாதிரி 10 அடி டிஸ்டன்ஸ். பேரன் நின்ட்டான், தாத்தா நிக்கல. ஏன்டா பேரன் நின்ட்ட, வா போலான்னு சொல்லிட்டு தாத்தா கூட்டிகிட்டே போறாரு. கூட்டிட்டு போய் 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 அந்த மலை அடிவாரத்தை ரீச் பண்ணிட்டாங்க. ரீச் பண்ண உடனே திரும்பி வரணும்ல வீட்டுக்கு, திரும்பியும் வராங்க. வரும்பொழுது பேரை வந்து தாத்தாட்ட கேட்குறான். தாத்தா எதுவுமே பேசல. பேரை வந்து தாத்தாட்ட கேட்குறான், என்ன தாத்தா நான் நின்ட்டேன் வெளிச்சம் தெரியல, நீங்க அப்படியே போயிட்டே இருந்தீங்க, எப்படி தாத்தா இது சாத்தியம் அப்படின்னு சொல்லி பேரை வந்து தாத்தாட்ட கேட்குறான். அதுக்கு வந்து தாத்தா சொல்றாரு, நல்லா கவனிங்க, தாத்தா சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பேரா நீ அந்த மலை வரைக்குமே வெளிச்சம் அடிச்சாதான் போகணுன்ட்டு ஒரு தன்னம்பிக்கை இல்லாம தைரியம் இல்லாம அந்த இடத்துல நின்ட்ட, அதனாலதான் உனக்கு பாதை உருவாகல. ஆனா நீ கையில வச்சிருக்கிற விளக்குலயே வெளிச்சம் இருந்துச்சுல, அந்த வெளிச்சம் 5 அடிக்கு போகும்ல, நீ நடக்க நடக்க அந்த 5 அடி உருவாயிட்டே இருக்கும்ல, அந்த 5 அடியை புடிச்சு புடிச்சு வந்திருந்தீங்கனாலே நீ மலை அடிவாரத்தை ரீச் பண்ணிருக்கலாம்ல, அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்றாரு. இது கேட்ட பேரனும் யோசிக்கிறான், ஆமா நம்ம நடந்திருந்தா கூட அந்த பாதை தானா உருவாயிருக்கும், வெளிச்சம் தானா வந்திருக்கும். உங்களுக்கு புரியும்படிமா சொல்ல போனா, இப்போ கேண்டில் வச்சிருக்காங்க, கையில விளக்கு வச்சிருக்காரு பேரன். இது மாதிரி சொல்ல போனா கையில விளக்கு வச்சிருக்காரா பேரன், அந்த விளக்கோட வெளிச்சம் எத்தனை டிஸ்டன்ஸ்ல விழுகும்? 5 அடி. 5 அடிக்குள்ள தான் அந்த வெளிச்சம் படுமா? அந்த மலை வரைக்கும் வெளிச்சம் தெரிஞ்சா தான் போக முடியும் பேரன் சொல்றானா, இது 5 அடிக்கு விழுமா? இப்போ நம்ம 5 அடி கிராஸ் பண்ணிட்டோம், மறுபடியும் அந்த விளக்கில் இருக்கிற வெளிச்சம் மறுபடியும் 5 அடிக்கு விழுமா? போயிடுவோம். மறுபடியும் விழுமா? போயிடுவோம். அப்படியே போயிட்டு இருந்தோம்னா அந்த மலையை ரீச் பண்ணிடலாமே. அதுதான் தாத்தாவும் சொல்றாரு. லைஃப்லயும் நம்ம ஒரு இடத்துல நின்றுட்டு நம்ம அங்க போறதுக்கு அது இல்லையே இது இல்லையே ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம இருக்கிறத வச்சு அடிக்கணும், இருக்கிறத வச்சு சாதிக்கணும், அவ்வளவுதான். Thank you, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay, thank you guys. Next வீடியோவில் பார்க்கலாம், அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.